jaffer sadiq அவர்கள் கைதானால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படும்.
சூடோ எபிட்ரின் அப்படின்ற மூலப்பொருள் ஒரு கிலோ 1.5 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 3500 கிலோ இந்த 3 வருஷத்தை பண்ணியிருக்காங்க. 2000 கோடி ரூபா அப்படின்னா 2000 கோடி ரூபா யார் யாருக்கு போனது? இவருக்கும் திமுகவில் இருக்க தலைவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது? எந்தெந்த கட்சி தலைவர்கள் கொடுத்தாரு? லிஸ்ட்டு வந்து அதில் jaffer sadiq பேர் இருந்தால்
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கும் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை, ஒரு தலைவலியை தான் ஏற்படுத்தி.
கண்டிப்பாக நான் இப்போ சொன்னேன்ல,
துரைமுருகன் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து நிரந்தரமா நீக்கிட்டாரு.
நிரந்தரமாக நீக்கிறதுன்றது எந்த கட்சியிலுமே விதி கிடையாது. ஆனால் திடீர்னு மொத்தமாக டிஸ்மிஸ், எடுத்தோடனே டிஸ்மிஸ்ன்றது இப்போ தான் கேள்விப்படுறோம். அதனால் அந்த அளவுக்கு பயம், பதற்றம். அப்போ திமுக தானே பிரச்சனை இது. என்னதான் நீ நீக்கிட்டீங்கன்னா விட்டுருவாங்களா? அமீர் மேலே விசாரணை வராதா?
இல்லை, அமீர் அவர்கள் நேற்று வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு.
உடனே அதெல்லாம் இடி என்ஐஏ இவங்களாம் ஏற்றுக்கிட்டு, ஐயோ அமீரே அப்படி சொல்லிட்டாரு, யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அவரோட இணைந்து பணியாற்ற மாட்டேன் அப்படின்னு, ஓ அமீர் இப்படி சொல்லிட்டீங்களா, பரவாயில்ல அமீர் அப்படின்ட்டு என்ன விட்டுருவாங்களா?
இல்லை, அந்த அறிக்கையில வந்து எனக்கு அதிர்ச்சி அளிக்குது, இந்த சம்பவங்கள்லாம் உண்மையா இருக்குமே பட்சத்துல நிச்சயமா அவர் வந்து தண்டிக்கப்படணும், கண்டிக்கணும் அப்படிங்கிறாரு.
அதான் அவருக்கு பேரதிர்ச்சி தான். அவருக்கு அதிர்ச்சி இல்லை, பேரதிர்ச்சி. ஏன்னா நான் மாட்டிக்கினார நண்பர், விஷயம் வெளியே வந்துச்சு இல்லை. ஒருவேளை அமீருக்கு தொடர்பு இல்லை வச்சுங்க,
ஆனா உதயநிதி அவர்கள் வந்து அவர் போட்டிருந்த அந்த ட்விட் எல்லாமே எனக்கு வந்து டெலிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன் பண்ணோம்? டெலிட் பண்ணிட்டா எல்லாம் மறந்துடுவாங்களா? ஒன்றுமே இல்லாதவன் சும்மா கூகுளில் அப்படி உருட்டி தெரிஞ்சவனை கூப்பிட்டு 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு அயன் கார்த்திகேயன் ஒருத்தர் போட்டிருக்காங்க. யார் அந்த அயன் கார்த்திகேயன், எந்த பத்திரிகையில் ஒர்க் பண்ணார், எந்த இதில் இது பண்ணார், ஒன்றுமே தெரியாது. அப்போ இவங்கள வந்து அந்த எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லை. இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க இந்த லகுடபாணிகளை கூட வச்சுருந்தா சர்வதேச போதை மருந்து கடத்தல் நடக்குது, ஒரு நாடுக்குள்ளே இறையாண்மைக்குள்ளே தலையிடுறாங்க, தீவிரவாதத்துக்கு துணை போகுது, ஆயுத கடத்தலில் நடக்குது, நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்குதுன்றதுக்காக தான் 85ல் இந்தியாவிலேயும் அந்த இது வந்துச்சு, NCB வந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த மாதிரி பெரிய சர்வதேச லெவலில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா இதில் NIA வரணும்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குமன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த மற்றும் திரைப்பட தயாரிப்பாளராக இருந்த jaffer sadiq அவர்கள் வந்து இன்றைக்கு போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் வந்து பயங்கரமாக தேடப்பட்டு வர்றாரு. இன்னும் கைதாகலை. ஆனால் அவருடைய கேங்கை சார்ந்த 3 பேர் வந்து கைதாகி இன்னைக்கு டெல்லி சிறப்பு காவல்படையினருடைய கஸ்டடியில் வந்து இருக்காங்க. jaffer sadiq அவர்கள் கைதானால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படும்.
திமுகவுடைய அயலக அணி பொறுப்பாளர், மேற்கு மாவட்ட அயலக அணி பொறுப்பாளர், துணை அமைப்பாளர் jaffer sadiq கடந்த 2 வருஷத்துக்கு மேலாக இந்த மாதிரி வேலையை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்றது
துணை அமைப்பாளர்
இது யூஎஸ்ஸு டிஇஏன்னு சொல்கிற அந்த ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் லேட்டஸ்ட்டாக தகவல் கொடுக்குறாங்க. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அங்கே இருக்கிற சுங்கச்சாவடி உளவுத்துறையெலாம் வந்து இங்கே அலர்ட் பண்ணுறாங்க 4 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நம்ம என்சிபி வச்சு பிடிக்கிறாங்க. பிடிச்சா அந்த சூடோ எபிட்ரின் அப்படின்ற மூலப்பொருள் ஒரு கிலோ 1.5 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 3500 கிலோ இந்த 3 வருஷத்தை பண்ணியிருக்காங்க. 2000 கோடி ரூபா அப்படின்னா இந்த 2000 கோடி ரூபா யார் யாருக்கு போனது, யார் யார் இவர் கூட தொடர்பில் இருக்காங்க, எம்எம் அப்துல்லாவுக்கும் இதுக்கும் என்னென்ன பங்கு இருக்குது, சிற்றரசுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இவருக்கும் திமுகவில் இருக்க தலைவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இவர் அந்த பணத்தை கொண்டு வந்து எந்தெந்த இதெல்லாம் முதலீடு பண்ணார், எந்தெந்த கட்சி தலைவர்கள் கொடுத்தாரு, எந்தெந்த வகையில் இந்த பணம் யார் யார் வங்கி கணக்கில் போய் சேர்ந்துருக்கு, இல்லை இந்த எலக்ட்ரல் பாண்டுன்றாங்களே அதன் மூலிமா வாங்கி திமுக ஏதாவது கொடுத்தாரா, அதெல்லாம் வரும்ல லிஸ்ட்டு வந்தால் jaffer sadiq பேர் இருந்தால் அப்போ பெரிய அளவில் திமுகவுக்கு ஒரு சிக்கல், திமுக தலைமையோட எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்திருக்காரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் விசாரணையில் வரும். இது இல்லாமல் இந்த இது வந்து இவர் மேலே லோக்கல் ஸ்டேஷனில் 2013 வழக்கு இருக்குன்றீங்க. எனக்கு கேள்விப்பட்டப்போ இன்னொரு ஒரு விவகாரத்துலேயும் இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது வெளியே வர தருணம். அதாவது நம்மால் நினைப்பாங்களா, ஏய் இவன் தான்பா அந்த இதில் அந்த மாதிரி சில பேர் ஞாபகம் வரும், அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க, தகவல் வரும். அப்போ அந்த மாதிரி சிலர் அதிகாரிகளும் சொல்கிறாங்க. அப்போ இந்த jaffer sadiq இப்போ தலைமறைவு, அவங்க அண்ணன் தம்பியும் தலைமறைவு, ஒருத்தர் விசிகேயில் இருக்கார், சினிமாவும் நடிச்சிக்கிட்டு இருக்கார், மைதீன் சினிமா நடிக்கிறாரு.
ஒருத்தர் சினிமா, மைதீன் சினிமா.
விசிகேயில் இருக்கிறதானே மைதீன், சலீம் வந்து விசிகேயில் இருக்கார்.
இல்ல இல்ல, அவர் வந்து முகமது சலீம் தான். ஆமா.
இவங்க 3 பேரையுமே இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த இதில் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறதோ இல்லை எதாவது பண்ணுறவங்களாம் மாட்டுவாங்க. ரெண்டாவது இது வந்து சர்வதேச போதை மருந்து கடத்தல், சர்வதேச போதை மருந்து கடத்தல் நடக்குது, ஒரு நாடுக்குள்ளே இறையாண்மைக்குள்ளே தலையிடுறாங்க, தீவிரவாதத்துக்கு துணை போகுது, ஆயுத கடத்தலில் நடக்குது, நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்குதுன்றதுக்காக தான் 85ல் இந்த இது என்சிபி அந்த ஆக்டே வந்து உலக நாடுகளே கொண்டு வந்து இந்தியாவிலேயும் அந்த இது வந்துச்சு, என்சிபி வந்துச்சு, அந்த ஆக்ட்டும் கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த மாதிரி பெரிய சர்வதேச லெவலில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா இதில் என்ஐஏ வரலாம், நாட்டோட இறையாண்மை இந்த மாதிரி விஷயங்கள் என்ஐஏ உள்ளே வரலாம், யூஏபிஏ சட்டம் வரலாம், இவர் பணத்தை ஊபா சட்டமே வரலாம்.
ஊப்பா சட்டமே வருது.
இவர் பணத்தை எங்கெங்கெல்லாம் முதலீடு பண்ணியிருக்காரு, அந்த பணம் எந்தெந்த வகையில் மணி லாண்ட்ரியாக மாற்றப்பட்டிருக்கிறது, ஹவாலாவாக மாற்றப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் வந்து இவர் மேலே வந்து இடி அமலாக்கத்துறையும் வரலாம், இவர் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கும் அமலாக்கத்துறை வரலாம், ரெய்டு நடக்கலாம். ரெய்டில் டிஜிட்டல் ஆவணங்கள் மற்ற ஆவணங்கள் கிடைத்தால் அதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட போகலாம். அதனால் இப்போதைக்கு என்ன ஆகுன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ நடக்கப் போகிறது. ஒரு பெரும் சூறாவளி புயல் திமுகவை நோக்கி வருகிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏற்கனவே 2010 காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது இந்த 2G ஊழல் வழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருந்ததுன்னு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 2-3 பொது தேர்தல்களில் வந்து அந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி அவங்க வந்து தோத்து போனாங்க அப்படிங்கிறத யதார்த்தமாக உண்மையாகவும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே இப்போ வந்து ஐடினால திமுக அமைச்சர்களும் திமுக முக்கிய நிர்வாகிகளும் அந்த ரைடை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. இடி ஒரு பக்கம் அவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மணல் விவகாரங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற நெருக்கடிகள், இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களான I Periyasamy, Thangam Thennarasu, KKSR Ramachandran போன்றோருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்து இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கும் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை, ஒரு தலைவலியை தான் ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பாக நான் இப்போ சொன்னேன்ல, இது எல்லாமே நடக்கும்.
ஆனா கட்சியை விட்டு துரைமுருகன் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து நிரந்தரமா நீக்கிட்டாரு.
நிரந்தரமாக நீக்கிறதுன்றது எந்த கட்சியிலையுமே விதி கிடையாது. நீங்கள் கட்சி விதிகளில் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் மேலே பிரச்சனை வருதுன்னா அவரை விளக்கம் கேட்டு ஒரு 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவாங்க. வெளியேற்றணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன விளக்கம் கொடுத்தாலும் உங்களை விளக்கம் ஏற்கும்படியாக இல்லை அப்படின்ட்டு டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அதிமுகலையும் அப்படி தான், நீக்கி வைக்கப்படுகிறார், அவரிடம் யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம்ன்ட்டு அப்புறம் கட்சி விட்டு நிரந்தரமாக நீக்கி வேண்டுருவாங்க. சில கட்சிகளில் 5 ஆண்டுகள் இவரை கட்சியிலேருந்து நீக்கிறோம், சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்வாங்க. 5 ஆண்டுனா என்ன, போடா வாழ்க்கையே நாளைக்கு நிம்மதி இருக்கான்னு தெரியாது, 5 வருஷம் நீ என்ன சஸ்பெண்ட் பண்ண, நான் வெளியே போகிறேன்னு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட நீக்கிற மாதிரி தான். ஆனால் திடீர்னு மொத்தமாக டிஸ்மிஸ், எடுத்தோடனே டிஸ்மிஸ்ன்றது இப்போ தான் கேள்விப்படுறோம். இது முன்னாடி திமுக இதில் நான் எதுவும் பெருசாக கேள்விப்பட்டதில்லை. அதனால் அந்த அளவுக்கு பயம் பதற்றம் இவர்களிடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால்
இல்ல பயம் பதட்டம்னா நீங்க சொல்றது ஏதோ பெரிய பூதாகரமா இருக்கு.
ஆமாங்க, நான் இப்போ இவ்வளோ நேரம் என்ன சொல்லியிருந்தேன், இது சர்வதேச லெவலில் நடந்த ஒரு போதை மருந்து கடத்தல், மிகப்பெரிய தொகை 2000 கோடி ரூபா. அப்போ அந்த பணத்தை வச்சுட்டு அவர் 4 படம் மட்டும் எடுப்பார். அவர் என்னென்னா, அவர் வந்து எந்த கட்சியில் இருக்கார்? பிஜேபியில் இருக்காரா, காங்கிரஸில் இருக்காரா, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காரா, மதிமுகவில் இருக்காரா, விடுதலை சிறுத்தைகளில் அவர் தம்பி இருக்கார், மற்ற எந்த கட்சியில் இருக்கார்? அவர் திமுகவுடைய, அவர் எங்கேருந்து வந்தார்? அவர் திடீர்னு வராரு, அவருக்கு வந்து அயலக அணி பொறுப்பாளர்னு கொடுக்குறீங்க, அமைப்பாளரா
அயலகணி துணை அமைப்பாளர் மேற்கு மாவட்டத்துல
துணை அமைப்பாளர்னு கொடுக்குறீங்க. அப்போ அமைப்பாளர் யார்? எம்எம் அப்துல்லாவா?
டோட்டலா திமுகவுடைய.
டோட்டலாக. அப்போ இவர் அவங்களாம் நெருக்கமாக இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இவங்க வேலையே இது தானே. அப்போ இந்த மாதிரி வர்றது வந்து இவர் பணத்தை எங்கே முதலீடு பண்ணியிருக்காரு, நாளைக்கு விசாரணையில் இவங்களுக்கு எதிராக வந்துச்சுன்னா அப்போ திமுக தானே பிரச்சனை. இது என்னதான் நீ நீக்கிட்டீங்கன்னா விட்ருவாங்களா? நாளைக்கு இவர் வந்து எங்கெங்கெல்லாம் ஆளுங்கட்சி நிபுணர் பிரமுகர், ஆளுங்கட்சின்னு இல்லை, இவர் எந்த அரசியல் கட்சி பிரமுகர்களோட இவர் லிங்கில் இருந்தாலும், பணத்தை கொடுத்திருந்தாலும், அல்லது எந்த தொழிலதிபர்களோட யார் கூடயாவது பண்ணியிருந்தாலும், இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் இவர் முதலீடு பண்ணியிருந்தாலும் எல்லாருமே விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க. அமீர் மேலே விசாரணை வராதா?
இல்ல அமீர் அவர்கள் நேற்று வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு.
உடனே அதெல்லாம் இடி என்ஐஏ இவங்களாம் ஏற்றுக்கிட்டு, ஐயோ அமீரே அப்படி சொல்லிட்டாரு, இவர் பண்ணதே எனக்கு நேற்று தான் நியூஸை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அவரோட இணைந்து பணியாற்ற மாட்டேன் அப்படின்னு. ஓ அமீர் இப்படி சொல்லிட்டீங்களா, பரவாயில்ல அமீர் அப்படின்ட்டு என்ன விட்டுருவாங்களா? நீங்கள் வந்து அவர் கம்பெனியில் டைரக்டராக இருக்கீங்க, அவர் பயன்படுத்துகிற காரை jaffer sadiq வாங்கி கொடுத்த காருன்றாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து விசாரணையில் வராதா? நீங்கள் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டு மாட்டுறீங்க, அதுவும் சர்வதேச லெவலில் அப்படின்னா நீங்கள் தலைமறைவாக இருக்கீங்கன்னா உங்களோட தொடர்புள்ள எங்கள்கிட்டலாம் விசாரணை வராதா? நான் உங்களோட தொடர்பில் இருக்கேன், நீங்கள் எனக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் நானும் சேர்ந்து கஃபே தொடங்குகிறோம் அப்படின்னா, ஐயோ எனக்கு இவரை தெரியவே தெரியாது, இவருக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக முடியுமா?
இல்ல, அந்த அறிக்கையில வந்து எனக்கு அதிர்ச்சி அளிக்குது.
அதான்
இந்த சம்பவங்கள்லாம் உண்மையா இருக்குமே பட்சத்துல நிச்சயமா அவர் வந்து தண்டிக்கப்படணும், கண்டிக்கணும் அப்படிங்கிறாரு.
அவருக்கு பேரதிர்ச்சி தான். அவருக்கு அதிர்ச்சி இல்லை, பேரதிர்ச்சி. ஏன்னா நான் மாட்டிக்கினார் நண்பர், விஷயம் வெளியே வந்துச்சு இல்லை, அதனால் அதிர்ச்சி இல்லை, பேரதிர்ச்சியாக இருக்கும். விசாரணையுடைய இதில் ஒருவேளை அமீருக்கு தொடர்பு இல்லை வச்சுக்கிங்க, அமீருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு யாருக்காவது தொடர்பு இருக்குன்னா அவங்க மாட்ட போகிறாங்க. அதனால் விசாரணை நீளும், விசாரணை அப்படியே இவரோடு நின்றாது. நீங்கள் அந்த சூடோ எபிட்ரின் வந்து சென்னையிலேருந்து தென்னிந்தியாவிலேருந்து அதிகமாக வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க, டெல்லி வழியாக.
அந்த வேதி மூலப்பொருள் போதைப் பொருள்.
ஆமாம், மூலப்பொருள். அப்போ கூட்டி கழித்து பாருங்கள், 2 வருஷமாக இவர் 2000 கோடினா 2 வருஷம் மட்டுமா பண்ணியிருப்பார்? அப்போ இவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வருது? 4 படம் எடுக்கிற அளவுக்கு எப்படி இவர் காசு வருது? இது எல்லாம் சேர்ந்து தான் மாட்டோம். சுகேஷ்னு ஒருத்தர் மாட்டினார்ல, அவர் கூட நடிகை ஒன்று மாட்டிச்சு தெரியுமா, உள்ளே போச்சே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் தொடர்பில் இருக்கவங்களும் அதில் மாட்டுவாங்க. சட்டம் தான் சொல்லுது. இந்த NDSP act, அந்த இது போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு சட்டத்தில் 27 கிளாஸ் ஏ அதான் சொல்லுது. அந்த தெரிந்தே கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறது, பண உதவி பண்ணுறது, தலைமறைவாக இருக்கிறது உதவி பண்ணுறது, மாதிரி எல்லாம் பண்ணாலும் அவங்களும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு தான் நிலைமை.
ஆனா உதயநிதி அவர்கள் வந்து அவர் போட்டிருந்த அந்த ட்விட் எல்லாமே எனக்கு வந்து டெலிட் பண்ணிட்டு இருக்காரு
ஏன் பண்ணோம்? டெலீட் பண்ணிட்டா எல்லாம் மறந்துடுவாங்களா?
அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ சொல்கிறாங்க, டெலீட் பண்ணாரா இல்லையா தெரில. ஒருவேளை டெலீட் பண்ணாலும் எல்லோரும் மறந்துடுவா போகிறாங்க. அதனால் அதெல்லாம் நடக்காது. இந்த நாடே ரொம்ப இவங்க வந்து எந்த லெவலில் இருக்காங்கன்னா, ஒருத்தன் நான் நல்லா கிரிக்கெட் விளாண்டேன், மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் கேப்டனு, உலக கோப்பையை வாங்கிட்டேன்னு அப்பா கிட்ட ஒரு கோப்பையும் பிள்ளைகிட்ட ஒரு கோப்பையும் வாலாஜா ரோட்டில் லைனாக இருக்கும் பாருங்க ஸ்போர்ட்ஸ் கடை, அங்கே போனீங்கன்னா பேர் அடிச்சு கொடுப்பான். இந்த வடிவேல் ஒரு 10 அடிப்பான பேர், அந்த மாதிரி நாச்சியப்பன் பாத்திர கடை மாதிரி லைனாக அங்கே இருக்குது.
நாச்சியப்பன் பாத்திர
நீங்கள் போனீங்கன்னா கூட 10 ஷீல்டு வாங்கி உங்கள் பேர் அடித்து வீட்டில் அடிக்கலாம், அதில் வாங்கினேன் இதில் வாங்கினேன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த
இல்ல, அது நல்லா இருக்குமா? அது இப்படிலாம் வாங்கி வச்சா
அப்படி தானே போனாங்க. இவர் போனோன்னா ராஜகண்ணன்ட்ட போய் காமிச்சார், உதவித்தொகை வாங்கி கொடுத்தாங்க, முதலமைச்சர்கிட்ட கூப்பிட்டு போனார். அதுக்கப்புறம் நான் விளையாட போகிறேன்ட்டு போனார். விளையாடி முடிச்சு கப்போட ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு கப்போட வந்தார். அப்பா கிட்ட ஒரு கப்பு, பிள்ளைகிட்ட ஒரு கப்பு. இதெல்லாம் தெரிய வேணாம். நம்ம பத்திரிகையாளர் நம்மளே கூப்பிட்டு திட்டினேன், ஏன்டா அவங்களாம் அறிவு இருக்கா இல்லையா?
இது மாறி மாறி முட்டை வேலை.
ஒருத்தன் வந்து பேட்டி கொடுக்குறான், அங்கே ஒரு கப்பு கொண்டு போகிறான், இங்கே ஒரு கப்பு கொண்டு போகிறான். உலக கோப்பை ஒன்று தானே, அப்படி இருந்தாலும் 2 உலக கோப்பை எப்படா தனித்தனியாக கிடைக்கும்?
ஆமா ஆமா.
அப்பா கிட்ட ஒன்று சிவப்பு கலரில் காமிக்கிறான், பிள்ளைகிட்ட ஒன்று காமிக்கிறான். இதை போய் நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்களே, டேய் நீங்கள் காரில் தான்டா போகிறீங்க, போகும்போதே அவன் பேரை போட்டு சர்ச் பண்ணி டிசபிள்டு கிரிக்கெட் டீம் இந்தியான்னு போட்டால் எவன் கேப்டன் வரப்போகுது? உத்தரப்பிரதேசில் ஒரு கர்னல் கால் ரெண்டும் போனவன், அந்த அவர் தான் அந்த கேப்டன் ஊபியில் போட்டாலே வரப்போகுது.
கேப்டன்
வேர்ல்டு கப்பு சமீபத்தில் எங்கேயா நடந்ததா? அதில் வந்து எந்தெந்த நாடுகள்னு தெரியும், கூகுளில் போனால் இருக்குது.
கூகுளே தெரிஞ்சு போயிட போகுது
இதெல்லாம் தெரியாமல் பேட்டிலாம் எடுத்துலாம் போட்டாங்க. அப்புறம் அவங்களே முதலமைச்சரை ஏமாற்றின ஏமாற்று பேர் வழின்னு அவங்களே போட்டாங்க.
செய்தி.
அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதை உள்ள தூக்கி போட்டாங்க. எதாவது கேள்விப்பட்டீங்க?
இல்ல, அவர் மீது கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க நடவடிக்கை.
விளையாட்டுத்துறை ஆணையத்தின் சார்பில் சொன்னாங்க, அவ்வளவுதான்.
அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க தெரியுமா? இவர் வந்து மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் கேப்டனு கப்புலாம் வாங்கிக்கிறாரு, இவருக்கு வந்து அரசு வேலை கொடுக்கலான்னு எஸ்டிஏடிலேருந்து அவருக்கு ஒரு பாராட்டு சான்றிதழ் 2 IAS கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இந்த கூத்துலாம் அதுதான் நான் சொல்கிறேன், புரியுதா? திமுகவை சுற்றி இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்கிறாங்க. இவங்கள தான் அவங்க நம்புகிறாங்க. ஒன்றுமே இல்லாதவன் சும்மா கூகுளில் அப்படி உருட்டி தெரிஞ்சவனை கூப்பிட்டு 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு அயன் கார்த்திகேயன் ஒருத்தர் போட்டிருக்காங்க. யார் அந்த அயன் கார்த்திகேயன்? எந்த பத்திரிகையில் ஒர்க் பண்ணார்? எந்த இதில் இது பண்ணார்? ஒன்றுமே தெரியாது. நானே ஒரு Facebook மீட்டிங்கில் தான் பார்த்தேன். நான் அயன் கார்த்திகேயன் சார் அறிமுகப்படுத்தினார். பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த டீம் கூடயே சுற்றி இருந்தோம்னா அவர் ஒரு பெரிய ஆள், அவருக்கு 3 லட்ச ரூபா சம்பளம். அதை எடுத்தீங்களா? அதை முறையாக எடுக்க வேண்டியதானே? ஓப்பன் இது கால் கொடுத்தா யார் தகுதியானவர்களோ வரப்போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு டீம் போட்டு அவங்கள இன்டர்வியூ பண்ணி எடுக்க வேண்டியதானே? புரியுதா? அப்போ இவங்கள வந்து அந்த எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லை. இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க இந்த லகுடபாணிகளை கூட வச்சுருந்தா முட்டு சந்துக்கு தான் போகணும். அதில் ஒரு முட்டு சந்து கூட்டு போகிறவர் தான் பெரிய முட்டு சந்து கூட்டு போகிறாரு jaffer sadiq. சாதாரண முட்டு சந்து இருக்காது,
நீங்க சொல்றது வந்து பார்த்தா திமுகவை முட்டு சந்தில் நிறுத்தி விட்டாரா ஜாபர் சார்?
பெரிய முட்டு சந்துன்றன, சாதாரண முட்டு சந்து கிடையாது. அதனால் பெரிய சிக்கல். பிரதமர் தேர்தல் ஒட்டி அந்த ஒரு பிரச்சாரம் பெரிய அந்த நடைப்பயணம் இதை வந்து பெரிய அளவில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நேற்று வந்து எல்லோருக்கும் அதிர்ச்சி கொடுப்போம், ரொம்ப பேர் சேர போகிறாங்கன்னாங்க. லாஸ்ட்டில் அது அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு, யாருமே வரல.
ஆமாம், 5:30 மணிக்கு. ஓகே.
ஏற்கனவே டெல்லியில் கொண்டு போய் சில பேரை சேர்த்தாங்க. அவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆகி 15 வருஷம் ஆன எம்எல்ஏக்கள் பல பேர் யாருன்னே தெரியாது. ஒருத்தர் சொன்னார் கண் ஆப்ரேஷனுக்கு என்னை கூப்பிட்டு போயிட்டு இங்கே சேர்த்துட்டாங்க அப்படின்னு. ஒருத்தர் நான் இங்கே தாங்க இருக்கிறேன், அங்கே சேர்ந்துட்டேன்னு பேர் கொடுக்குறாங்கன்னு. இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் நடந்தது. இந்த கட்சிகளில் கொண்டு போய் ஆட்களை சேர்க்கறதெல்லாம் வந்து பெருசாக இதாகுது. இப்போ கூகா செல்வத்தை சேர்த்தாங்க, மறுபடியும் dmk வந்து இறந்தா போயிட்டார். விபி துரைசாமி என்ன பெரிய இதுவா, அவர் வாட்டில் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நடக்கும். தேர்தலில் இது பல கூத்துக்கள் நடக்குங்க. அதனால் இதெல்லாம் வந்து பெருசாக பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது.
அந்த பிரஸ் மீட்டை கூட அண்ணாமலை அட்டன் பண்ணாம போனா காரணம் என்ன?
ஆமாம், அதுதான் கேள்வி வரும், பதில் சொல்லட்டும். அதனால் முருகன் அமிச்சு ஏதோ சமாளிச்சுட்டு அப்படியே முடிச்சு விட்டாங்க.
இதுவரை முதல்வர் கருதி கொண்டு கண்டு.
நன்றி.